செப்டம்பர் 27, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 55:4. என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என்மேல் விழுந்தது. Today's Bible verse Psalms 55:4. My heart is in anguish within me, the terrors of death have fallen upon me. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என்மேல் விழுந்தது. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இன்றைய நாளிலும் கூட ஆவியானவரே நீர் எங்களை வழிநடத்தி பாதுகாக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட அப்பா அநேக ஜனங்கள் ஆவியானவரே இருதயத்தில் வியாகுலப்பட்டு கொண்டு இருக்கணும். ஏதோ ஒரு மரண திகில்னால அவங்க வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, மற்ற எதிரியின் நிமித்தமாய் இல்லை வியாதியின் நிமித்தமாய் ஆவியானவரே அவர்களுக்கு அந்த மரண திகழ்னால இருதயத்தில் அப்பா வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அன்பு சகோதரியே, சகோதரனே, பெரியோர்களை, வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. அப்பா ஒவ்வொரு குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. குடும்பத்தில் ஏதோ ஒரு குடும்பத்தில் கூட அப்பா யாருக்கும் வியாதி வந்து சரீரத்தில் பலவீனம் வந்து கூட அந்த பலவீனம் மூலயமா இருதயத்தில் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கலாம். இந்த பலவீனம் வந்ததால் நமக்கு மரணம் நேரிடுமோன்னு சொல்லிட்டு கூட அந்த திகிலோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆம் கர்த்தாவே, அந்த மரண திகில் வந்து அவர்களை அலட்டாதபடிக்கு ஆவியானவரே நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, அப்பா அநேக பெரியோர்கள் அப்பா வயதான காலத்தில் ஆவியானவரே அவர்களுக்கு தேவையில்லாத வியாதிகள் வந்துடும். வியாதியினால அப்பா அந்த வியாதி நம்ம எப்போ இறந்து போயிடுவோம், எப்போ மரிப்போமோன்னு சொல்லிட்டு அந்த மரண திகில் அவர்களுக்குள்ள வந்து அதுவே அவர்களை அழித்து விடும். என் தகப்பனே, அந்த மாதிரி நிலைமையில இருக்கிற மரண திகில், அந்த வேதனையில இருதயத்துல வேதனையில கூட இருக்கிற ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களுக்கு தைரியத்தை கொடுப்பீராக. நீர் அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்னும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு சகோதரர்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த காலகட்டத்துல அநேகருக்கு அவர்களுக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் நடக்கலாம். அவர்களுக்கு எதிராய் அநேக எதிரிகள் எழும்பலாம். அதனால இவங்க நம்மளை இப்படி பண்ணிடுவாங்களோ, இப்படி செஞ்சிடுவாங்களோ, நம்மளை நம்ம குடும்பத்தை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு கூட அவர்களை குறித்து பயத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கு ஆவியானவரே அந்த பயத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. மரண பயத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அந்த தைரியத்தை அவர்களுக்குள்ள நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் அநேகருக்கு ஆவியானவரே நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமோ, இல்லை தேவையில்லாத வியாதிகள் வந்துருமோன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கூட இருதயத்துல அப்பா ஆவியானவரே பயந்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு அந்த பயத்தையெல்லாம் நீக்குவீராக ஆவியானவரே. அப்பா இப்பொழுது கூட இறங்கும் இறங்கும் ராஜா. ஒரு நாள் இந்த சரீரம் ஆவியானவரே மண்ணுக்கு போயிடும். ஆவியானவரே இதற்காக நாங்கள் வியாகுலப்படாதபடிக்கு, எங்கள் இருதயத்துல நாங்கள் வேதனைப்படாதபடிக்கு ஆவியானவரே நாங்கள் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு ஒரு தைரியத்தை தருவீராக. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது இறங்க ராஜா. அநேக வாலிப பிள்ளைகள் கூட இன்றைய காலகட்டத்துல அப்பா ஆவியானவரை இறந்து கொண்டிருக்காங்க ராஜா. இந்த சத்ரு ஆவியானவர் இந்த வாலிப பிள்ளைகள் அப்பா உமக்கென்று எழும்பாதபடிக்கு அந்த பிள்ளைகள் மேல மரண கண்ணிகளை வைத்து கொண்டிருக்கார் ராஜா. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படியாய் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு எதிராய் வருகின்ற அந்த மரண திகில், அந்த மரண கண்ணிகளை இன்றைக்கு எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனை. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அநேக பெற்றோர்கள் சிறு பிள்ளைகளை குறித்து தங்களுடைய மனதுல ஆவியானவரே பயத்தின் திகிலினால அவர்களுக்கு அந்த வியாதி வந்து கொண்டிருக்கும் தகப்பனே. இதனால அவங்க வியாகுலப்பட்டு என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சு, என் பிள்ளை என்ன பண்ணுவானோ தெரியலையே, இந்த வியாதி வந்துருச்சு, இந்த வியாதி நிமித்தமாக மரித்து போயிடுவானோன்னு சொல்லிட்டு கூட அந்த பிள்ளையை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு இவங்களுக்கு ஒரு வியாதி வந்துடும். என் தகப்பனே அதையெல்லாம் மாற்றுவீராக. தங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலையோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு சுகத்தை தந்து பலத்தை தந்து இன்றைக்கு அவர்கள் குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை நீ தரப்போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அப்பா இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா அந்த மரண திகிலிருந்து, இருதயத்துல அந்த வேதனையிலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரியே, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களுக்கு ஒரு சமாதானத்தையும் உங்க இருதயத்துல ஒரு அமைதியும் உண்டு பண்ண போகின்றார். விசுவாசத்தோடு கூட ஒப்பு கொடுங்க.
ஆவியானவரே, ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. நன்றி ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.